قال يا قوم أرأيتم إن كنت على بينة من ربي ورزقني منه رزقا حسنا.
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. புகழும் புகழ்ச்சியும் ஏக இறைவனாகி அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாக்கி, அவனுடைய சாந்தியும் சமாதானமும் இறுதி தூதரான நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை அப்படியே பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபியின்கள், தபா தாபியின்கள், நல்லோர்கள், குறிப்பாக இந்த ரமதானுடைய மாதத்திலே அல்லாஹ்வை வணங்கியவாறு அவனிடத்திலே கூலி எதிர்பார்த்தவர்களாக அமர்ந்து கொண்டிருக்கக்கூடிய நாம் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரையினை ஆரம்பம் செய்கின்றேன். அன்பார்ந்த எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நேற்றைய தினத்துல கியாமத் நாளின் அடையாளங்கள் என்ற தலைப்பின் வாயிலாக ஒரு சில விஷயங்களை நாம் பார்த்தோம். நேற்றைய தினத்துல நாம் எதுவெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா, மறுமை நாளை குறித்து குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு எதுவெல்லாம் சொல்லித் தருகின்றது என்பதை குறித்தான விஷயங்களையும், மேலும் மறுமை நாளுடைய அடையாளங்களில் ஒரு அடையாளமாக இந்த சமுதாயத்திற்கு மிகப்பெரிய ஒரு சோதனையாக, மிகப்பெரிய ஒரு ஃபித்னாவாக இருக்கக்கூடிய தஜ்ஜாலை குறித்து, அவனுடைய வர்ணனைகளை குறித்து, அவனுடைய தோற்றம் எப்படிப்பட்ட நிலையில் இருக்கும் என்பது சம்பந்தமான ஒரு சில விஷயங்களை நேற்றைய தினத்திலே பார்த்தோம். அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக இன்றைக்கு நாம் பார்க்க இருக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, தஜ்ஜால் இந்த உலகத்திலே ஏற்கனவே பிறந்து விட்டானா அல்லது இதற்கு பிறகுதான் பிறக்க போகின்றானா அப்படின்ற அந்த விஷயத்தை நாம் பார்ப்போம். அன்பார்ந்த எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அந்த விஷயத்திற்கு விடை காணும் விதமாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு மிக நீண்ட நெடிய ஒரு செய்தியாக அறிவிப்பு செய்கின்றார்கள். சஹாபாக்களுக்கு அது மிக நீண்ட நெடிய செய்தியாக சொல்லியும் தருகின்றார்கள். அந்த செய்தி அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு யார் சொல்றாங்க அப்படின்னா, தமீமுத்தாரி என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபித்தோழர். இவர் ஆரம்பத்தில் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஒரு கிறிஸ்தவனாக இருக்கிறார். அப்படி கிறிஸ்தவனாக இருக்கக்கூடிய அந்த சமயத்துல அவர் ஒரு இடத்திற்கு பயணம் மேற்கொண்டு செல்கின்றார். அந்த இடத்துல நடந்த அந்த சம்பவங்களை அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்துல தெளிவாக எல்லா வகையான விஷயங்களையும் அந்த நபித்தோழர் சொல்கின்றார். இந்த செய்தியை யார் அறிவிக்கிறாங்கன்னா, ஃபாத்திமா இப்னு கைஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு நபித்தோழி அவங்க அறிவிக்கிறாங்க. அவங்க சொல்லக்கூடிய முதலாவது விஷயம் என்ன அப்படின்னா, முதலாவதாக பள்ளிவாசல்ல பாங்கு சொல்லப்படுகின்றது, தொழுகைக்கான அழைப்பு விடுக்கப்படுகின்றது. அப்ப உடனே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பள்ளிவாசல் இருக்கிறாங்க. எல்லா மக்களும் தொழுகைக்காக போறாங்க. போய் ஜமாத்தான முறையில தொழுகை நிறைவேற்றப்படுகின்றது. தொழுகை நிறைவேற்றப்பட்டதற்கு பிறகு அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பர்ல ஏறுறாங்க. ஏறி மக்களை எல்லாம் பார்த்து சிரிச்சிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அமர்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பர்ல ஏறினாங்க அப்படின்னா முக்கியமான விஷயங்களை சொல்வதற்காக, சஹாபாக்களுக்கு ஏதாவது ஒரு முக்கியமான விஷயங்களை உணர்த்துவதற்காகத்தான் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மெம்பர்ல ஏறக்கூடியவங்களாக இருப்பாங்க. அந்த அடிப்படையில சஹாபாக்களுக்கு இந்த தஜ்ஜாலை குறித்து எச்சரிக்கை செய்ய வேண்டும் என்பதற்காக அந்த மெம்பர்ல ஏறி ஒரு சில விஷயங்களை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். ஆரம்பமாக முதலாவது விஷயமாக, நான் உங்களுக்கு இந்த தஜ்ஜாலை குறித்து எச்சரிக்கை செய்கின்றேன். அவனை குறித்து எல்லா இறை தூதரும் எச்சரிக்கை செய்திருக்கின்றார்கள். இன்னும் அதிகமாக நான் உங்களுக்கு எச்சரிக்கை செய்கின்றேன் என்பதாக முதலாவது விஷயமா சொல்றாங்க. சொல்லிட்டு அடுத்து சொல்கின்றார்கள், தமீமுத்தாரி என்று சொல்லப்படக்கூடிய நபித்தோழர் இப்படிப்பட்ட இந்த செய்திகள் எல்லாம் எனக்கு அறிவித்தாரு அப்படின்னு சொல்லிட்டு முதலாவதாக சொல்லும் பொழுது, தமீமுத்தாரி என்று சொல்லப்படக்கூடிய அந்த நபித்தோழரோடு 30 நபர்கள் ஒரு பயண கூட்டமாக பயணம் மேற்கொள்கின்றார்கள். அப்படி அந்த பயணம் மேற்கொள்ளக்கூடிய அந்த சமயத்துல கப்பல்ல போறாங்க. அந்த கப்பல்ல போகக்கூடிய அந்த சமயத்துல அலைகள் மிக கடுமையாக இருக்கு. எந்த திசையில போறது அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு தெரியல. திசை மாறி ஏதோ ஒரு இடத்துக்கு போயிடுறாங்க. கிட்டத்தட்ட அந்த தொலைவு எத்தனை, அந்த தொலைவை குறித்து சொல்லும் பொழுது 30 நாட்கள் பயணிக்கக்கூடிய அளவுக்கு அந்த அளவுக்கு தொலைவாக இருந்தது. அந்த அளவுக்கு தொலை தூரமாக பயணத்தை மேற்கொண்டு ஒரு தீவுக்கு போய் அடையிறாங்க. அவங்க போற நினைத்த ஒரு இடம் வேற ஏதோ ஒரு இடம். ஆனால் அந்த அலையினுடைய கடுமையின் காரணமாக வேற ஒரு இடத்துக்கு, வேற ஒரு தீவுக்கு போய் இறங்குறாங்க. சரி, அந்த தீவுல என்னதான் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி போறாங்க. அப்படி போகக்கூடிய அந்த சமயத்துல ஆரம்பத்துல அந்த தீவுக்கு உள்ள நுழையும் போது ஒரு மோசமான ஒரு பிராணி, அதாவது விகாரமான தோற்றமுடைய ஒரு பிராணி இருக்குது. எப்படின்னா அதனுடைய உடல் முழுக்கவும் ரோமங்களாக இருக்குது, உடல் முழுக்க முடியாக இருக்குது. எந்த அளவுக்குன்னா அதனுடைய மலம் ஜலம் கழிக்கக்கூடிய அந்த பகுதி எது அப்படின்னு கூட தெரியாத அளவுக்கு அந்த பிராணியினுடைய உடம்புல முழுக்க முடியாக இருக்குது. அப்ப உடனே கேக்குறாங்க, நீ யாரு அப்படின்னு சொல்லி அவங்கள்ட்ட கேக்குறாங்க.
இந்த தமிமுத்தாரி என்று சொல்லப்படக்கூடிய அந்த நபித்தோழர் அந்த பிராணியை பார்த்து கேட்கிறாங்க, உனக்கு கேடு உண்டாகட்டும், நீ யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அப்பதான் அந்த பிராணி சொல்லுது, நான் தான் ஜஸ்ஸாசா என்பதாக சொல்லுகின்றது. நான் தான் ஜஸ்ஸாசா என்பதாக சொல்லுகின்றது. சொல்லிவிட்டு அடுத்த விஷயத்தை சொல்கின்றது, உங்களை எதிர்பார்த்து கொண்டு ஒரு மனிதர் உட்கார்ந்து இருக்காரு, அந்த மனிதரை போய் நீங்க சந்திங்க என்பதாக சொல்றாங்க. இப்படி சொன்ன உடனே இந்த பிராணி சொன்ன உடனே அவங்களுக்கு ஒரே சந்தேகம் ஏற்படுது, இது ஒருவேளை ஷைத்தானாக இருக்குமோ அப்படின்ற ஒரு சந்தேகம் அவருடைய உள்ளத்துல ஏற்படுது. இருந்தாலும் அவங்க என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த மனிதரை நோக்கி அந்த மனிதரை சந்திப்பதற்காக போறாங்க. போய் அவர் அங்க ஒரு மனிதர் உட்கார்ந்து இருக்காரு. அந்த மனிதரும் எப்படி இருக்கார் அப்படின்னு சொன்னோம்னா ஒரு விகாரமான தோற்றம் உடையவராகத்தான் இருக்கிறாரு. போன உடனே தமிமுத்தாரி அந்த கூட்டத்தார்கள், அந்த பயண கூட்டத்தார்கள் அவரை சந்திக்கும் பொழுது நீங்க யாரு அப்படின்னு சொல்லி அவரை விசாரிக்கிறாங்க. அப்ப அந்த மனிதர் சொல்கின்றார், என்னை பற்றி தெரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் முதலிலே உங்களை பற்றியான விஷயங்களை நான் தெரிந்து கொள்ள வேண்டும், அப்பொழுதுதான் என்னை பற்றி உங்களால் தெரிந்து கொள்ள முடியும் என்பதாக சொல்றாங்க. அப்ப சொன்ன உடனே அந்த மனிதர் கேட்கிறார், நீங்கள் யார், நீங்க எங்கிருந்து வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, நாங்கள் அரபியர்கள், ஒரு பயணத்திற்காக வந்தோம், இந்த இடத்துக்கு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி அவர்கள் சொல்றாங்க. சொன்ன உடனே அந்த மனிதர் தமிமுத்தாரி அந்த பயண கூட்டத்தார் இடத்துல கேட்கிறாங்க, நான் ஒரு சில விஷயங்கள், ஒரு சில கேள்விகளை உங்கள்கிட்ட கேட்பேன், அந்த கேள்விகளுக்கு நீங்கள் பதிலளிக்க வேண்டும் என்பதாக சொல்றாங்க. முதலாவதாக கேட்கக்கூடிய கேள்வி, அக்பிர்னி அன் நஹ்லி பைசான். பைசான் என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துல பேரித்த மரம், அங்க தோட்டம் இருக்கும், அந்த தோட்டத்தினுடைய விளைச்சல் எப்படி இருக்குது, எந்த அளவுக்கு அந்த தோட்டம் விளைச்சல் கொடுக்கக்கூடியதாக இருக்குது என்பதை பற்றி சொல்லுங்க அப்படின்னு சொன்ன உடனே அந்த கூட்டத்தார்கள் சொல்கின்றார்கள், அமா இன்னஹு யூ, அந்த கூட்டத்தார்கள் சொல்கின்றார்கள், அதுல செழிப்பான பேரித்தம்பலம் தரக்கூடியதாக இருக்குது, விளைச்சல் அதிகமாக இருக்குது, எல்லா மக்களும் அதன் மூலமாக பயன்பெறக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள் அப்படின்னு சொல்றாங்க. திரும்பி அந்த மனிதர் சொல்கின்றார், அந்த மனிதர் இந்த பயண கூட்டத்தார்கள்ட்ட சொல்றாங்க, அமா இன்னஹு யூஷகு அல்லா யுஸ்மிர் அல்லா துஸ்மிர், நீங்க மிக விரைவில் அந்த தோட்டத்தை எப்படி தெரியுமா பார்ப்பீங்க, விளைச்சல் தராத நிலமாக பார்ப்பீங்க, அதுல எந்த ஒரு பேரித்தமும் விளைச்சல் தராத நிலைமையில இருக்கும், அது கூடிய சீக்கிரம் ஏற்படும் என்பதாக அந்த மனிதர் சொல்கின்றார். இரண்டாவது கேள்வியாக கேட்கிறாங்க, அக்பிர்னி அன் பஹீரதி தப்ரியா, தப்ரியா என்று சொல்லப்படக்கூடிய அந்த ஏரியை குறித்து கேட்கிறாங்க. அப்படி கேட்கும் பொழுது இந்த பயண கூட்டத்தார்கள் சொல்றாங்க, அந்த ஏரியில தண்ணீர் அதிகமாக இருக்குது, அந்த தண்ணீரின் மூலமாக எல்லா மக்களும் பயன்பெறக்கூடியவங்களாக இருந்துட்டு இருக்காங்க. ஹிய கசீருல் மா, அதுல அதிகமான தண்ணீர் இருக்குது, தேவைக்கும் அதிகமான தண்ணீர் இருக்குது என்பதாக சொல்கின்றார்கள். உடனே அந்த மனிதர் சொல்கின்றார், அமா இன்னல் மாஅஹா யூஷகு ஐயத்ஹப, நீங்கள் கூடிய விரைவில் அந்த ஏரியில தண்ணீரை பார்க்க மாட்டீங்க, அந்த ஏரியில தண்ணீர் இருக்காது, வற்றி போய் விடும், அந்த ஏரியில எந்த தண்ணீரும் இருக்காது. இப்ப செழிப்பா இருக்கக்கூடிய அந்த ஏரி நாளைக்கு கொஞ்ச நாளுக்கு பிறகு மிக விரைவில் எந்த விதமான தண்ணீரும் இருக்காது என்பதாக அந்த மனிதர் சொல்கின்றார். அடுத்ததாக மூன்றாவது கேள்வி கேட்கிறாரு. அதாவது ஒரு ஊற்றை பற்றி, அக்பிர்னி அன் ஐனி ஜஹ்ரி, ஜஹ்ர் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு ஊற்றை பற்றி கேட்கும் பொழுது இந்த பயண கூட்டத்தார்கள் சொல்றாங்க, அதிலிருந்தும் தண்ணீர் செழிப்பாக வருது, அதிலிருந்து மக்கள் பயன்பெறுகின்றார்கள், அந்த ஊற்றிலிருந்து வரக்கூடிய அந்த தண்ணீரை எடுத்து விவசாயம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறாங்க, விவசாயிகளும் செழிப்பான முறையில இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதாக சொல்லப்படுகின்றது. அப்ப அந்த பயண கூட்டத்தார்கள்ட்ட சொல்றாரு, அந்த பயண கூட்டத்தார்கிட்ட அந்த மனிதர் சொல்கின்றார், இப்ப செழிப்பாக வரக்கூடிய அந்த ஏரியில அந்த ஓடையிலிருந்து என்ன செய்யப்படும், கூடிய விரைவில் தண்ணீர் வராது, தண்ணீர் வருவதற்குண்டான அடையாளமே இல்லாதது போல ஆகிவிடும் என்பதாக சொல்கின்றார். அடுத்த செய்தியாக அடுத்த கேள்வியாக கேட்கிறாரு, அஹ்பிர்னி அன் நபியில் உம்மியீன மா ஃபஅல, ஒரு நபி வந்திருக்காரு, அந்த நபியை பற்றி எனக்கு சொல்லுங்க, அவர் என்ன செய்யறாரு அப்படின்றதை பற்றி எனக்கு சொல்லுங்க அப்படின்னு ஒண்ணு இவர்களும் சொல்கின்றார்கள். ஆமா, ஒரு நபி வந்திருக்காரு, அவர் இருக்காரு. அவரை குறித்து சொல்லும் பொழுது அது ஹரஜ மின் மக்கா வனசல யஸ்ரிப், அவர் என்ன செஞ்சாரு, மக்காவுக்கு வந்தாரு, மக்காவிலிருந்து வந்து யஸ்ரிபுக்கு போனாரு. அதாவது யஸ்ரிப் என்று சொன்னால் மதினா, மக்காவிலிருந்து மதினாவுக்கு ஹிஜ்ரத் செஞ்சு போய் அங்க இருக்காரு அப்படின்ற செய்தியை சொல்றாங்க. அடுத்ததாக அந்த இறை தூதர் அரபியர்களுடன் போர் செஞ்சாரா, அந்த இறை தூதர் அரபியர்களுடன் போர் செஞ்சாரா அப்படின்னு சொல்லி அந்த மனிதர் கேள்வி கேட்கும் பொழுது இந்த பயண கூட்டத்தார்கள் சொல்கின்றார்கள், ஆமா, அவர்களோடு இவர்கள் என்ன செஞ்சாங்க, போர் புரிந்தாங்க. அந்த போரினுடைய முடிவு எப்படி இருந்தது, அவர்கள் அரபியர்களுக்கு மத்தியில போர் செஞ்சாங்க, அந்த போருடைய முடிவு எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த போரினுடைய முடிவு எப்படி இருந்ததுன்னா நல்ல முடிவாகத்தான் இருந்தது, அந்த போர்ல அவர்கள் வெற்றி பெற்றார்கள் அப்படின்ற செய்தியும் சொல்றாங்க. அடுத்ததாக அந்த மனிதர் அந்த பயண கூட்டத்தார்கிட்ட சொல்றாரு, அந்த மனிதர் அந்த பயண கூட்டத்தார்கிட்ட சொல்றாரு, உங்களுக்கு அந்த இறை தூதர் எதை சொல்கின்றார்களோ அதைக்கு கட்டுப்பட்டு நடங்க, அவர்கள் சொல்லக்கூடிய விஷயங்களை வழிபட்டு நடங்க என்பதாக சொல்லிவிட்டு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னதுக்கு பிறகு அந்த மனிதர் அந்த பயண கூட்டத்தார்கள்ட்ட இவ்வளவு நேரம் கேள்வி கேட்டாரு. அந்த கேள்வி கேட்ட எல்லா விஷயங்களுக்கும் அந்த பயண கூட்டம் என்ன செஞ்சாங்க, பதில் சொன்னாங்க. அடுத்ததாக அந்த பயண கூட்டத்தார்கள் கேட்கிறாங்க, அவர்கிட்ட கேட்கிறாங்க, நீங்க யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது அந்த மனிதர் சொல்கின்றார், நான் தான் தஜ்ஜால், நான் தான் தஜ்ஜால். வெகு விரைவில் எனக்கு அனுமதி கிடைத்தால் நான் என்ன செய்வேன், இந்த உலகத்திற்கு வருவேன், வெகு விரைவில் நான் வெளிப்படுவேன் என்பதாக தஜ்ஜால் என்பதாக அந்த மனிதர் சொல்கின்றார். அடுத்ததாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், அந்த தஜ்ஜால் இந்த உலகத்திலே வெளிப்பட்டு விட்டான் என்று சொன்னால் எல்லா இடங்களுக்கும் சென்று எல்லா இடங்களுக்கும் போவான். அவன் போகாத இடம் எந்த இடமும் கிடையாது. மாறாக மக்காவுக்கும் மதீனாவுக்கும் அவனால் செல்ல முடியாது. காரணம் என்ன அப்படின்னா, அந்த மக்காவிலும் மதீனாவிலும் மலக்குமார்கள் காவல் காத்து கொண்டிருப்பார்கள். மலக்குமார்கள் காவல் காத்து கொண்டிருப்பார்கள். இந்த தஜ்ஜால் உள்ள வரக்கூடிய சமயத்துல அவனை உள்ள வரவிடாமல் அவனை தடுத்து அவனை என்ன செய்வாங்க, விரட்டக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அடுத்ததாக சொல்லுகின்றார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஹாதிஹி தய்யிபா, ஹாதிஹி தய்யிபா, ஹாதிஹி தய்யிபா, மூன்று தடவை இது நல்லது, இது நல்லது என்பதாக சொல்லிவிட்டு அடுத்ததாக சொல்லி காட்டுகின்றார்கள், தஜ்ஜால் எங்கிருந்து வெளிப்படுவான் அப்படின்ற செய்தியும் அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். அலா இன்னஹு ஃபீ பஹ்ரி ஷாம், அறிந்து கொள்ளுங்கள் அவன் ஷாமுடைய கடலில் இருந்து வெளிவருவான் என்பதாக சொல்றாங்க. அடுத்ததாக சொல்கின்றார்கள், அல்லது அவு பி பஹ்ரில் யமன், யமனுடைய கடலில் இருந்து வெளிவருவான் என்பதாக சொல்கின்றார்கள். அடுத்ததாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள், இல்ல இல்ல, அங்கிருந்தால வெளிவர மாட்டான். பல் லா லா பல் மினல் கிபலில் மஷ்ரிக், கிழக்கு பகுதியிலிருந்து வெளிவருவான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப இந்த உலகத்துல இந்த தஜ்ஜால் என்பவன் படைக்கப்பட்டவனாக இருந்து கொண்டிருக்கின்றான். இந்த உலகத்துல இருக்கிறான், இந்த உலகத்துல அவன் இருக்கிறான். ஆனால் அதற்குண்டான நேரம் வரும் பொழுது அல்லாஹ் அவனுக்கு எப்பொழுது அனுமதி கொடுப்பானோ அப்படி அந்த அனுமதி கிடைத்ததற்கு பிறகு இந்த உலகத்திற்கு வந்து அவன் எதுவெல்லாம் எந்த ஃபித்னாக்களை எல்லாம் நிகழ்த்த வேண்டுமோ, எந்த சோதனையெல்லாம் மக்களுக்கு ஏற்படுத்த வேண்டுமோ எல்லா வகையான சோதனையிலும் ஏற்படுத்துவான் என்பதை தான் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த செய்தியின் மூலமாக சொல்லி காட்டுகின்றார்கள். அடுத்ததாக இந்த உலகத்திற்கு தஜ்ஜால் வந்துட்டான். வந்ததற்கு பிறகு அவன் செய்யக்கூடிய மிக முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, மக்களை வழிகெடுக்கக்கூடியவனாக இருப்பான். ஒரு மக்களை வழிகெடுக்க வேண்டும் என்று சொன்னால் சாதாரணமாக வழிகெடுக்க முடியாது. ஏதோ ஒரு விஷயங்களை செய்து அவன் பக்கம் ஈர்ப்பான். சாதாரணமாக இந்த உலகத்திலே வாழக்கூடிய மனிதனை பொறுத்த வரைக்கும் அவன் பக்கம் ஒரு மனிதன் சார்ந்திருக்க வேண்டும் என்று சொன்னால் ஏதோ ஒரு விஷயத்தை அவன் செய்வான். அந்த விஷயத்தின் மூலமாக கவர்ந்து அந்த மனிதர் அவரை பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே மாதிரிதான் தஜ்ஜாலும் இந்த உலகத்திற்கு வந்து பல அற்புதங்களை நிகழ்த்தி காட்டுவான். அந்த அற்புதங்களை எல்லாம் பார்த்து மக்கள் என்ன நினைப்பாங்கன்னா, இவர் மிகப்பெரிய ஒரு கடவுளாக இருக்காரு, கடவுள் செய்யக்கூடிய எல்லா வகையான விஷயங்களும் இவர்கள் செய்கின்றாரு, அதனால் இவரை பின்பற்றுவோம் அப்படின்னு சொல்லி என்ன செய்வாங்க, முஃமின் அல்லாத ஈமான்தாரி அல்லாத ஏனைய மக்கள் அவனை பின்பற்றக்கூடியவர்களாக இருப்பார்கள். அவனுடைய மிகப்பெரிய ஒரு இலக்கு எதுவாக இருக்கும்னா இஸ்லாமியர்களை வழிகெடுக்க வேண்டும் என்பதுதான். அதற்கான பல வேலைகளை ஈடுபடக்கூடியவனாக இருப்பான். அதில் அவன் செய்யக்கூடிய அந்த அற்புதங்கள் என்ன அப்படின்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். யஅ்முரு ஸமா, அவன் வானத்திற்கு என்ன செய்வான்? கட்டளையிடுவான். கட்டளையிட்ட உடனே ஃபத்தும் தீர், அந்த வானம் என்ன செய்யப்படும்? மழை பொழியப்படும். அதாவது வறண்ட பூமியில, மழையே வராத அந்த இடத்துல, அப்படிப்பட்ட அந்த பூமியில மழை பெய்ய செய்வான். அடுத்ததாக வல் அர்து ஃபயுஸ்பிது, மழை பொழிந்ததற்கு பிறகு அந்த பூமியில, கந்தக பூமியில எந்த விதமான விளைச்சலும் ஏற்படாத நிலையில இருக்கக்கூடிய அந்த பூமியில அவன் விளைச்சலை உண்டாக்குவான். அதிலிருந்து விளைச்சல் வரக்கூடியதாக இருக்கும். அதை பார்த்த உடனே மக்கள் எல்லாம் திகைத்து போவாங்க. அதை பார்த்துட்டு ஒரு ஆச்சரியமா பார்ப்பாங்க. அப்ப இவன் தான் கடவுள், இவனை பின்பற்ற வேண்டும், இவன் தான் இறைவன் என்பதாக மக்கள் அவனை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்து கொண்டிருப்பார்கள். அவன் பக்கம் அதிகமான மக்கள் போயிட்டே இருப்பாங்க. அவன் பக்கம் போகக்கூடிய மக்கள் எல்லாம் எந்த நிலைமையில இருப்பாங்க அப்படின்னா செல்வ செழிப்போடு இருப்பாங்க. எப்படி செல்வ செழிப்போடு இருப்பாங்க? அவன் பக்கம் அழைத்து யார் அவனுடைய அந்த அழைப்பை மறுத்தவர்களாக இருக்கிறாங்களோ அவர்கள் வறுமை நிலையில இருப்பாங்க அப்படின்ற செய்தியும் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். மேலும் அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இன்னும் அதிகமான விஷயங்கள், அவன் செய்யக்கூடிய அந்த அற்புதங்களை இன்னும் அதிகமான விஷயங்கள் அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அந்த ஹதீஸினுடைய ஆரம்பத்துல சொல்லும் பொழுது மதீனாவிலும் மக்காவிலும் அவன் என்ன செய்ய மாட்டான், உள்ளே நுழைய மாட்டான். அடுத்ததாக மதீனாவுக்குள்ள உள்ளே நுழைய நினைக்கும் போது மலக்குமார்களெல்லாம் அவனை தடுத்துருவாங்க. அப்ப மதீனாவுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஷாம் திசையை நோக்கி இருக்கக்கூடிய ஊர்ல அவன் தங்கக்கூடியவனாக இருப்பான். அப்ப மதீனாவுல இருக்கக்கூடிய ஒரு மனிதர் என்ன செய்வார்னா, ஃபஹரஜ இலைஹி யௌமைதின் ரஜுலுன், ஒரு மனிதர், அதாவது முஃமினாக இருக்கக்கூடிய அந்த மனிதர் இந்த தஜ்ஜாலை சந்திப்பதற்காக அந்த இடத்துக்கு போவாரு. போன உடனே அந்த மனிதர் எப்படிப்பட்டவராக இருப்பார்னா, வஹுவ கைருன் நாஸ், அந்த சமூகத்துல சிறந்தவராக இருப்பாரு. அல்லது ஹியாருன் நாஸ், அவர் இன்னும் சிறப்புப்படுத்தப்பட்ட மனிதராக அவர் இருப்பார் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகின்றார்கள். அவனை பார்த்த உடனே ஃபயகூலு அஷ்ஹது அன்னக தஜ்ஜால், நீதான் தஜ்ஜால். அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முன்னறிவிப்பு செய்த தஜ்ஜால் நீதான அப்படின்னு சொல்லி அவர்கள் சாட்சி சொல்லுவாங்க. சொன்னதுக்கு பிறகு அவன் அவனை பின்பற்றக்கூடிய, தஜ்ஜாலை பின்பற்றக்கூடிய மக்களை பார்த்து சொல்லுவான், இப்ப இந்த மனிதர் இருக்கிறாரு, இந்த மனிதரை நான் என்ன செய்வேன், கொலை செய்வேன். கொலை செஞ்சதுக்கு பிறகு மீண்டும் அவனை உயிர்ப்பிக்கக்கூடியவனாக இருப்பேன். அப்படி உயிர்ப்பிச்சனா என்னை நீங்கள் கடவுள் அப்படின்னு சொல்லி நம்புவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்கறான். அப்ப அவங்க சொல்றாங்க, கண்டிப்பா நம்புவோம். ஏன்னா உயிர் கொடுப்பதும் யார், உயிர் கொடுப்பது இந்த உலகத்திலே யாரால் கொடுக்க முடியும்? அல்லாஹுவால், இறைவனால் மட்டும்தான் கொடுக்க முடியும். உயிர் எடுப்பதும் யாரால் எடுக்க முடியும்? அல்லாஹுவால் மட்டும்தான் எடுக்க முடியும். இது இறைவனுடைய ஒரு செயலாக இருக்குது. அப்ப இதை பார்த்துட்டு கடவுளாக இருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு இவங்க நம்புவாங்க. அதே மாதிரி அவன் நிகழ்த்தியும் காட்டுவான். அந்த மனிதரை என்ன செய்வான்? கொலை செஞ்சிருவான். கொலை செஞ்சதுக்கு பிறகு மீண்டும் அவர்களை உயிர் கொடுத்து எழுப்புவான்.
உயிர் கொடுத்து எழுப்புவான். பிறகு அந்த மனிதரை அவன் கொலை செய்ய, அந்த மனிதர் நல்ல மனிதர், அந்த மனிதரை திருப்பியும் கொலை செய்யணும்னு நினைப்பான். ஆனா அவனால் கொலை செய்ய முடியாது. காரணம் என்னன்னா, ஒரு முறைதான் ஒரு மனிதரை கொலை செய்ய முடியும், அதே மாதிரி ஒரு முறைதான் உயிர் கொடுக்க முடியும். அதற்கு பிறகு அவன் சக்தி பெற மாட்டான் என்பதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அப்ப இதுவும் நமக்கு எந்த செய்தியை உணர்த்துகின்றது என்று சொன்னால், தஜ்ஜால் என்பவன் குறைபாடு உடையவன் தான், இறைவன் என்பவன் எந்த விதமான குறைபாடும் இல்லாதவனாக இருப்பான். அடுத்ததாக அவன் சொல்லக்கூடிய அந்த விஷயங்களை எல்லாம் பார்த்து மக்கள் அதிகமாக அவனை பின்பற்றக்கூடியவர்களாக இருந்து கொண்டே இருப்பார்கள் என்பதாக சொல்லி காட்டுகின்றார்கள். இன்னும் அவன் அதிகமான விஷயங்களை செய்து காட்டுவான். என்ன அப்படின்னா, பிறவியிலே பிறக்கும் பொழுது யார் குருடனாக பிறக்கிறாங்களோ அந்த குருடனை அவர்களுக்கு கண் தெரியும் விதமாக ஆக்குவான். வெண்குஷ்ட நோய் எல்லாம் அவன் என்ன செய்வான், நீக்கக்கூடியவனாக தஜ்ஜால் இருந்து கொண்டிருப்பான். அது மட்டும் இல்லாமல் இந்த சமூகத்திற்கு அவன் மிகப்பெரிய ஒரு ஃபித்னாவாக இருப்பான். அவன் ஏற்படுத்தக்கூடிய ஃபித்னா என்னன்னா, அவனுடைய இரண்டு கைகள்ல இரண்டு விஷயங்களை வச்சிருப்பான். ஒண்ணு என்ன அப்படின்னா, ஒரு கையில குளிர்ந்த தண்ணீர் வச்சிருப்பான், இன்னொரு கையில நெருப்பாலான விஷயத்தை வச்சிருப்பான். அவன் எதை குளிர்ந்த தண்ணீர் அப்படின்னு சொல்றானோ அது நெருப்பாலான விஷயங்களாக இருக்கும். எதை நெருப்பாலான தண்ணீர் அப்படின்னு சொல்றானோ அது குளிர்ந்த தண்ணீராக இருக்கும். அதை குறித்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டும் பொழுது, அவன் எதை நெருப்பு, அதாவது எதை குளிர்ந்த தண்ணீர் என்று சொல்கின்றானோ அது எப்படி இருக்கும், சொர்க்கம், அது சொர்க்கமாக இருக்கும், அது நரகமாக இருக்கும். எதை நெருப்பாலான தண்ணீர் அப்படின்னு சொல்றானோ அது சொர்க்கமாக இருக்கும். ஏன்னா அவன் வழிகெடுப்பதற்காக பல பொய்களை சொல்லுவான். அந்த வழிகெடுத்து நிறைய மக்கள் போய் விழக்கூடியவர்களாக இருப்பாங்க. அவன் சொல்லக்கூடிய விஷயங்களை கேட்கக்கூடியவர்களாக இருப்பார்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கின்றார்கள். இந்த தஜ்ஜால் இந்த உலகத்திற்கு வந்துவிட்டான் என்று சொன்னால் அவனுடைய ஃபித்னா இந்த உலகத்தில் எத்தனை நாட்கள் இருக்கும், எத்தனை நாட்கள் நீடிக்கும் என்பதையும் அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அவன் இந்த உலகத்திலே வாழக்கூடிய நாட்கள் என்பது 40 நாட்கள் தான். அந்த 40 நாட்கள்ல அவனால் இந்த உலகத்துல என்னெல்லாம் குழப்பம் செய்ய முடியுமோ எல்லா வகையான குழப்பங்களையும் செய்யக்கூடியவனாக இருப்பான். அந்த 40 நாள் எப்படி இருக்கும் அப்படின்னு அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். யௌமுன் கஸ்ஸனதி, முதலாவது நாள் எப்படி இருக்கும் அப்படின்னா ஒரு வருடத்தை போன்று இருக்கும். யௌமுன் கஷ்ஷஹரி, இரண்டாவது நாள் ஒரு மாதத்தை போன்று இருக்கும். அடுத்து மூன்றாவது நாள் வயௌமுன் கல் ஜும்ஆ, ஒரு வாரத்தை போன்றிருக்கும். மூன்றாவது நாள் ஒரு வாரத்தை போன்றிருக்கும். இந்த 3 நாட்கள் அல்லாத ஏனைய 37 நாட்களும் இப்ப சாதாரணமாக நாம் கழிக்கக்கூடிய அந்த நாட்களை போன்றுதான் இருக்கும். இந்த 40 நாள் அவன் கழிந்து விட்டால் அதற்கு பிறகு அவனுடைய முடிவு வந்துவிடும். அவனுடைய முடிவு எப்படி இருக்கணும்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். இப்படிப்பட்ட இந்த ஃபித்னாவாதி, இந்த ஃபித்னாவாக நிகழ்த்தக்கூடியவனிடத்திலிருந்து நாம் எப்படி பாதுகாப்பு பெறுவது, இவனுடைய அந்த சோதனையிலிருந்து நாம் எப்படி பாதுகாப்பு பெறுவது, அதற்கும் அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வழிகாட்டி தந்திருக்கின்றார்கள். அதுல மிக முக்கியமாக ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கிறாங்க, காலத் சமிஅத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல நான் கேட்டேன், யஸ்தஈது ஃபீ ஸலாத்திஹி மின் ஃபித்னத்தி தஜ்ஜால். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், நீங்க தொழுகையில தஜ்ஜாலுடைய ஃபித்னாவிலிருந்து பாதுகாப்பு தேடுங்கள் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள். அப்போ ஒவ்வொரு நேர தொழுகையிலுமே நாம் செய்யக்கூடிய மிக முக்கியமான பிரார்த்தனைகள்ல ஒன்று எதுவாக இருக்கு? இறுதி அத்தியாயத்தில நாம் கேட்கக்கூடிய ஒரு துஆ, அல்லாஹும்ம இன்னி அஊது பிக மின் அதாபில் கப்ர் என்று சொல்லப்படக்கூடிய அந்த துஆவுனுடைய இறுதியில வமின் ஃபித்னத்தில் மஹ்யா வமமாத் வமின் ஷர்ரி ஃபித்னத்தில் மஸீஹ் தஜ்ஜால், தஜ்ஜாலுடைய அந்த தீங்கிலிருந்து அவனுடைய அந்த சோதனையிலிருந்து இறைவா என்னை பாதுகாப்பாயாக என்பதாக ஒவ்வொரு நேரமும் நாம் ஒவ்வொரு நேர தொழுகையிலும் நாம் பாதுகாப்பு தேடக்கூடியவர்களாக இருக்கிறோம். அந்த துஆவை நாம் மனப்பாடம் செய்து வைத்திருக்கின்றோமா என்று பார்த்தால் நம்முடைய உள்ளங்களை கேட்டு பார்க்க வேண்டும். நாம் அப்படி அந்த பிரார்த்தனையில் மனப்பாடம் செய்யாமல் இருந்தால் நிச்சயமாக அந்த துஆவை நாம் கண்டிப்பாக மனனம் செய்து கொள்ள வேண்டும். ஏனென்று சொன்னால் நாம் தொழக்கூடிய இந்த தொழுகையின் மூலமாக பிரார்த்தனை செய்யும் பொழுது நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய அந்த பிரார்த்தனையை அங்கீகரிக்கக்கூடியவனாக இருப்பான். அதற்கான பலனையும் நாம் நிச்சயமாக பிற்காலத்துல பார்க்கக்கூடியவர்களாக இருப்போம். அப்ப முதலாவதாக நாம் செய்ய வேண்டிய விஷயம் என்ன? எல்லா நேரங்களிலும் தொழுகக்கூடியவர்களாக இருக்கணும். முதலாவதாக தொழுகக்கூடியவர்களாக இருக்கணும். ஏன்னா மற்ற நேரங்களை நாம் பிரார்த்தனையில இந்த தஜ்ஜாலுடைய ஃபித்னாவை குறித்து நாம் அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடுவோமா, அதாவது அல்லாஹ்விடத்திலே நாம் பிரார்த்தனை செய்வோமா என்று பார்த்தால் அதுல மிகப்பெரிய கேள்விக்குறிதான். மறந்தவர்களாகத்தான் இருப்போம். அப்ப நம்ம மறக்காத ஒரு நிலை இருக்கும் அப்படின்னு சொன்னோம்னா அது தொழுகையாகத்தான் இருக்கு. நிச்சயமாக எல்லா நேர தொழுகையிலும் என்ன வேலைகள் இருந்தாலும் சரி அந்த வேலையெல்லாம் ஒதுக்கி வைத்து விட்டு அல்லாஹுக்காக வந்து தொழக்கூடியவர்களாக இருக்கணும். அப்படி தொழுகும் பொழுது நாம் கடைசியாக கேட்கக்கூடிய பிரார்த்தனை இதுவாக இருக்கு. இந்த பிரார்த்தனையின் மூலமாக நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்ன செய்வான்? நம்மளை பாதுகாக்கக்கூடியவனாக இருப்பான். இரண்டாவது வழியாக அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள், சூரத்துல் கஹஃபினுடைய முதல் 10 வசனங்களை மனனம் செய்து கொள்ள வேண்டும். முதல் 10 வசனங்களை நம்ம படிச்சுக்கணும். அந்த விஷயங்கள் எல்லாம் தஜ்ஜாலிருந்து பாதுகாக்கக்கூடிய விஷயங்களாக இருந்து கொண்டிருக்கின்றது. அந்த விஷயங்களை நிச்சயமாக குர்ஆன்ல 18வது அத்தியாயம் முதல் 10 வசனங்களை கண்டிப்பாக நாம் மனனம் செய்து வைத்திருக்க வேண்டும். அந்த வசனங்கள் எல்லாம் நம்மை தஜ்ஜாலுடைய பாதுகாப்பை ஏற்படுத்தக்கூடியதாக இருந்து கொண்டிருக்கின்றது. அதற்கு பிறகு அவனுடைய அந்த மரணம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அவனுடைய மரணம் வருவதற்கு முன்னால் அதற்கு முன்னாலும் ஒரு மிகப்பெரிய ஒரு அடையாளத்தை அல்லாஹ்வின் தூதர் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள்.
அவனை கொல்வதற்காக யார் வருவாங்க? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வருவாங்க. அவர்கள் இந்த உலகத்திலே வருவது என்பது மறுமை நாளுடைய ஒரு அடையாளமாக இருந்து கொண்டிருக்கின்றது. அவர்கள் திமிஷ்கில வந்து இருப்பாங்க. யார்? ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த திமிஷ்கில இருக்கக்கூடிய வெள்ளை மினாரா என்று சொல்லப்படக்கூடிய அந்த இடத்துல வந்து இறங்குவாங்க. இறங்கி அவங்களுடைய அந்த தோற்றங்களை எல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்ணித்து சொல்லி காட்டுகின்றார்கள். இறுதியாக சொல்லும் பொழுது சொல்கின்றார்கள், ஃபயத்லுபு தஜ்ஜால் ஹத்தா யுத்ரிக்குஹு பிபாபில் லுத்தி ஃபயக்துலுஹு. இறுதியாக தஜ்ஜாலை அவர்கள் தேடுவார்கள். அவன் எங்க இருக்கா அப்படின்னு சொல்லி தேடுவாங்க. எங்க இருப்பானா தஜ்ஜால்? லுத் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு இடத்துல இருப்பான். அந்த இடத்துல போய் அவனை தேடி அவனை கொலை செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள். வேறொரு செய்தியில சொல்லும் பொழுது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வந்து விட்டார்கள். இந்த உலகத்திற்கு வந்து பல விஷயங்கள் நடக்கும், பல போர்கள்லாம் நடக்கும். இறுதியாக ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தஜ்ஜாலை கொலை செய்வார்கள். அவன் எப்படி ஆவான்னு சொன்னோம்னா, அதாவது அவனுக்கு எந்த விதமான சக்தியும் இல்லாமல் காணல் நீரை போன்று ஆகிவிடுவான். அவனுக்கு எந்த சக்தியும் இருக்காது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் இந்த உலகத்திற்கு வந்து விட்டார்கள் என்று சொன்னால் அவனுடைய சக்திகள் எல்லாம் அப்படியே குறைந்து விடும். சக்தி இல்லாதவனாக மாறிவிடுவான். இறுதியாக அவன் கொலை செய்யப்படுவான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அன்பார்ந்த எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்னும் அதிகமான அடையாளங்களை அல்லாஹ்வின் தூதர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். இருந்தாலும் முழுமையாக தஜ்ஜாலை குறித்து எல்லா வகையான விஷயங்களையும், நமக்கு தேவையான முக்கியமான எல்லா வகையான விஷயங்களையும் நாம் பார்த்திருக்கின்றோம். இதிலிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய படிப்பினை பாடம் என்ன அப்படின்னா, இந்த உலகத்திலே நாம் வாழக்கூடிய காலம் என்பது மிக குறுகிய காலமாகத்தான் இருக்குது. அந்த குறுகிய காலகட்டத்தில் நாம் அனைவரும் நல்ல அமல்கள் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். மறுமை எதிர்பார்த்தவர்களாக வாழக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படி மறுமை எதிர்பார்த்தவர்களாக நல்ல அமல்கள் செய்யும் பொழுது நமக்கு வரக்கூடிய எல்லா சோதனையிலும் பாதுகாக்கப்பட்டவர்களாக இருப்போம். அது மட்டும் இல்லாமல் இந்த அடையாளங்கள் எல்லாம் நிகழ்ந்ததற்கு பிறகு மறுமை வந்துவிட்டது என்று சொன்னால் நம்முடைய நிலைமை எப்படி இருக்கும் என்பதை நமக்கே தெரியாது. நம்முடைய நிலைமை எப்படி இருக்கும் என்று நமக்கே தெரியாது. இந்த உலகத்திலே வாழும் பொழுது ஒவ்வொரு முஸ்லீமும் எப்படி வாழ வேண்டும்? மறுமை நினைவு கூர்ந்தவனாகவே வாழ வேண்டும். மறுமையை மறந்த சமுதாயமாக, மறந்த மனிதனாக வாழ்ந்தோம் என்று சொன்னால் நாளை மறுமையில நாம் கை சேதப்பட்டவர்களாக மாறிவிடுவோம். அப்படி கை சேதப்படுவதற்கு முன்னால் நமக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இந்த உலகத்திலே வாய்ப்பு கொடுத்திருக்கிறான். நாளை மறுமை நாள்ல கை சேதப்பட்டவர்களாக இருந்தோம் என்று சொன்னால் மனிதன் அன்றைக்கு கதறுவான், நான் இந்த வாழ்க்கைக்காக நான் எதையாவது இந்த உலகத்திலே முற்படுத்தி வைத்திருக்க வேண்டுமே அப்படின்னு சொல்லி மனிதன் கதறுவான், கத்துவான். அப்பெல்லாம் யாருமே உதவி செய்ய முடியாது. அப்படிப்பட்ட அந்த நிலைமை வருவதற்கு முன்னால், அப்படிப்பட்ட நிலைமையிலிருந்து நாம் ஒவ்வொருவரும் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று சொன்னால் இந்த உலகத்திலே வாழும் பொழுது மறுமை வருவதற்கு முன்னால் நாம் செய்ய வேண்டிய எல்லா நல்ல அமல்களும், நாம் சொர்க்கத்திற்கு செல்லக்கூடிய எல்லா வகையான நல்ல அமல்களையும் செய்யக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். அப்படிப்பட்ட நன்மக்களாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம அனைவரையும் ஆக்கி அருள் புரிய வேண்டும். மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த ஃபித்னாக்களை எல்லாம் இந்த உலகத்திலே நமக்கு ஏற்படுத்தி வைத்திருக்கின்றானோ அந்த ஃபித்னாக்களிலிருந்து பாதுகாப்பு பெற்றவர்களாக நாளை மறுமையிலே உயர்ந்த சொர்க்கமான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் ஆக்கி அருள் புரிய வேண்டும் என்ற பிரார்த்தனையோடு என்னுடைய இந்த உரையினை முடித்துக் கொள்கின்றேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம வ பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.